ஸ்ரீ குருபியோ நம. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் முப்பத்தி நாலு, ருத்ராட்சத்தின் பெருமை. பராசர முனிவர் மன்னன் கிட்டக்க மன்னனுடைய பையனும் மந்திரியினுடைய பையனும் ஏன் இப்படி பக்தியாக இருக்காங்க, ருத்ராட்சம் அணியிறாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கதையாக சொன்னார் இல்லையா போன அத்தியாயத்தில். அதை தொடர்ந்து சொல்லி முடித்த உடனே ருத்ராட்சத்தினுடைய பெருமையை புரிஞ்சிட மன்னன் பராசர முனிவரை வணங்கி, ஐயனே, ருத்ராட்சனுடைய பெருமையை தெரியாமல் இவர்கள் இத்தனை நாளாக அணிஞ்சதுனால் அணிஞ்சதுக்கே இவ்வளவு புண்ணியம் அடைஞ்சு இப்பிறவியில் பக்தியும் ஞானமும் கொண்டவர்களாக இருக்காங்களே, இந்த பிறவியில் இதை பக்தியோடு அணியும் இவர்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நீங்கள் தான் சொல்லணும்னு சொல்லி பணிவோடு கேட்கிறார். இதை கேட்ட முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார், மன்னா, உங்கள் மகனுடைய எதிர்காலம் தெரிஞ்சால் நீங்கள் ரொம்ப வேக வேதனை அடைவீங்க, அதனால் எனக்கு சொல்கிறதுக்கு தயக்கமாக இருக்குன்னு சொன்னார். உடனே அதுக்கு மன்னன் சொல்கிறார், எதாக இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் சொல்லலைன்னா தான் நான் வேதனை அடைவேன்னு சொல்லி தயவு பண்ணி கேட்டுக்கிறார். உடனே கொஞ்சம் தயங்கின முனிவர் சொல்ல ஆரம்பிக்கிறார், மன்னா, உன்னுடைய மகன் அற்ப ஆயுள் கொண்டவன். இன்னிலிருந்து எட்டாவது நாள், அதாவது அவனுடைய பன்னெண்டாவது வயசில் அவன் இறந்து போயிடுவான். இதை கேட்ட உடனே எல்லாரும் துக்கம் அடைஞ்சாங்க. மன்னன் மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்தான். திரும்பவும் நினைவு திரும்பினதுக்கு அப்புறமா பலவிதமாக துக்கப்பட்டு முனிவர்கிட்ட மேல மலரடியில் விழுந்து பணிஞ்சு கேட்க ஆரம்பிச்சார். தாங்கள் தான் இந்த என்னுடைய இந்த துன்பத்தை போக்குறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லணும், என்னுடைய மகனை காப்பாற்றணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே பராசர முனிவர் மன்னனை சமாதானம் அடைய செஞ்சு, மன்னனே, உன்னுடைய பயத்தை மறந்து இறைவன் சம்புவை சரணடைஞ்சா சரணடைகிறது மட்டும்தான் ஒரே ஒரு வழியாக இருக்கும். சம்புவை சரணடைஞ்சா மூன்று உலகத்திலிருந்தும் தலையானவனாக அவர் இருக்கிறதுனால மரணத்தை வெல்ல முடியும். ஈசனால் படைக்கப்பட்ட வேதங்களை நாரணன் நான்முகனுக்கு கொடுத்தார். அதில் யஜுர்வேதத்தில் ஈசனுடைய பெருமைகள் பேசக்கூடிய ருத்ராத்தியாயம்னு இருக்குது. முன்பொரு காலத்தில் நான்முகன் இதனை ஜபிச்சு அமிர்தத்தினால் ருத்ராபிஷேகம் செஞ்சார். இதை பருகி இதில் குளிப்பவர்களுக்கு பாவங்கள் எல்லாமே தொலையும். பிரம்மன் தன்னுடைய முற்பு முற்புறத்திலிருந்து தர்மத்தையும் பின்புறத்திலிருந்து அதர்மத்தையும் தோற்றுவித்தார் பிரம்மன். அதர்மத்திலிருந்து பிறந்தவையெல்லாம் காமம், குரோதம், லோபம், மோகம் இதெல்லாம். தர்மத்தை கடைபிடிப்பவன் இன்பத்தையும் அதர்மத்தை கடைபிடிக்கிறவன் துன்பத்தையும் அடைகிறான். பிரம்மா இந்த ருத்ரானுவாகத்தை அத்ரி, மரீச்சி முதலான மகரிஷிகளுக்கு உபதேசம் பண்ணுறார். மகரிஷிகள் தங்களுடைய சீடர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உபதேசம் பண்ணுறாங்க. இப்படி உலகத்தில் பரவிய ருத்ரானுவாகத்தை போன்ற உயர்ந்த ஒரு மந்திரம் வேற எதுவுமே கிடையாது. ருத்ர பாராயணத்தை பாவியும் புண்ணியம் பாராயணத்தை கேட்கறதுனால பாவியும் புண்ணியம் அடைகிறான். இதனால் யமதூதர்கள் பாவிகளை யமலோகம் அழைத்து செல்ல இயலாததாக கூட போகிறது. யமலோகம் சூன்யமாயிடுத்து ஒரு ஒரு முறை யமன் பிரம்மா கிட்ட வந்து முறையிட்டார். அதுக்கு பிரம்மா சொன்னார், தற்பெருமையுடனோ அறியாமலோ நின்று கொண்டோ இல்லை தூங்கிண்டோ பக்தி இல்லாமலோ ருத்ர பாராயணம் செய்கிறவனை நீ யமபுரிக்கு கொண்டு போயிடலாம். எவன் ஒருவன் பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் இதை செய்கிறானோ அவனை நீங்கள் அணுகவே கூடாது அப்படின்னு சொன்னார் பிரம்மா. முற்பிறவியில் செய்த பாவங்களும் பக்தியோட ருத்ரஜபம் அபிஷேகமும் செய்யறதுனால அந்த பாவம் எல்லாமே நீங்கி நீண்ட ஆயுள், செல்வம், கல்வி, ஞானம் இது எல்லாமே பெற்று மேன்மை அடைகிறதாக பிரம்மா சொல்லி கூறி அனுப்பினார்.
அதனால் மன்னனே, நீ ருத்ர ருத்ராட்சங்களை அணிஞ்சிண்டு அந்தன சிரேஷ்டர்களை கொண்டு இந்த ருத்ர பாராயணத்தை செஞ்சியானா இந்த அபிஷேக நீரில் குளிச்சு அதனை பருகி வந்தால் உன் மகன் காக்கப்படுவான். இதனை தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி ரிஷி சொன்னார். மன்னனும் அப்படியே பராசரருடைய தலைமையிலேயே நூறு அந்தணர்களை கொண்டு ருத்ர பாராயணம் செஞ்சார். சிவலிங்கத்தை நன்னீர், கருப்பஞ்சாறு, பால், தேன் இது எல்லாத்தினாலும் அபிஷேகம் பண்ணார். இந்த நீரில் அந்த பாலகனை குளிப்பாட்டி பருகவும் கொடுத்து வந்தார். இப்படி இடைவிடாது ஏழு நாட்கள் த செஞ்சபோது ஏழாவது நாள் யமதூதர்கள் பாலகனை அவருடைய உயிரை பறிக்கிறதுக்காக வந்தாங்க. ஆனால் பாராயண பலத்தினால அவங்களால சிறுவனுடைய உயிர் சிறுவன்கிட்ட நெருங்க கூட முடியல. இதனால தொலைவில் இருந்தபடி பாசக்கயித்தை வீசினாங்க. பாலகன் மயங்கி விழுந்துட்டான். ருத்ரஜப நீர் அவன் மீது தெ தெளிச்ச உடனே அந்த இடத்துக்கு சிவகணங்கள் வந்து மறைவில் இருந்தபடியே அந்த யமதூதர்களை விரட்டி அடிச்சாங்க. மயக்கமாக இருந்த பாலகன் கண் திறந்து எழுந்தான். உடனே மன்னன் ஈசனையும் பராசரரையும் பணிஞ்சார். மிக்க மகிழ்ச்சி அடைஞ்சார் மன்னர். அந்த சமயத்தில் நாரத முனிவர் அங்கே வந்தார். அவரை எதிர்கொண்டு வரவேற்றார் மன்னன் பணிவோட. மாமுனிவரே, நீங்களோ திரிலோக சஞ்சாரி, அங்கே நடந்த எல்லா விஷயங்களையும் எனக்கு அடியனுக்கு கூறணும்னு சொல்லி பணிவோட கேட்டிருந்தார். நாரதரும், மன்னனே, கைலாசத்தில் நடந்த அற்புதம் பற்றி சொல்கிறேன் கேளு. சிவகணங்களால் விரட்டப்பட்ட யமதூதர்கள் யமனோட கூட கைலாசம் வந்து அடைஞ்சாங்க. யமன் ஈசன் கிட்ட, ஐயனே, எங்கள் கடமையை செய்ய விடாதபடி தங்களுடைய கணங்கள் தடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி செஞ்சதுனால நாங்கள் எப்படி எங்கள் கடமையை செய்கிறது அப்படின்னு முறையிட்டு கேட்ட உடனே அப்போ அங்கிருந்த நான்முகன் சித்திரகுப்தனை அழைச்சி ஏடுகளை சரிபார்க்க சொன்னார். சித்திரகுப்தன் ஏடுகளை நோக்கி பின், ஐயனே, பாலகனது ஆயுள் பன்னெண்டு ஆண்டு காலம்தான். அப்படி இருக்கும்போதும் கூட அந்த கண்டத்திலிருந்து தப்பிட்டான் தப்பிட்டான்னா பத்தாயிரம் ஆண்டுகள் அவனுக்கு ஆயுசு இருக்குன்னு குறிப்பு கா சொல்லப்பட்டிருக்கு, குறிப்பு இது இதில் இருக்குது. அப்படி சொன்ன உடனே யம தர்மனும் ருத்ர பாராயணத்தினால கண்டம் நீங்கினதுங்கிறத தெரிஞ்சுக்காமலே அங்கே போனது தவறு, அதனால் அவரை மன்னிக்கும்படி இவர் கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டார். அதனால் சாவித்ரி, ருத்ராட்சங்களுடைய மகிமை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால தான் அந்த அந்தணர்கள்கிட்ட ருத்ராட்ச தீர்த்தத்தினை உன்னுடைய கணவன் மீது தெளிக்கும்படி நான் சொன்னேன் அப்படின்னு ஸ்ரீ குரு சொல்கிறார் இந்த இடத்துல. உடனே நாமதாரகன் கிட்ட இந்த அத்தனை கதையும் சித்தர் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, அந்த சித்தர் சொல்கிற, நீயும் ருத்ர பாராயணத்தோட ஸ்ரீ குரு பூஜையை செஞ்சு வாழ்க்கையில் நன்மை அடைவாயாக அப்படின்னு சொல்லி சித்த முனிவர் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். இதே மாதிரி இன்னும் நிறைய சரித்திரங்கள் கேட்கணுன்னா, இந்த குரு சரித்திராவை தொடர்ந்து கேட்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். நினைக்கிற நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.